அந்த புத்தகத்தின் தலைப்பு லூயி பாஸ்டர், வாழ்வு இறப்பு வாழ்வு. அது என்ன, வாழ்வுக்கு அப்புறம் இறப்பு தானே, மறுபடியும் ஏன் வாழ்வு வருது அப்படின்னா, வாயில் மூக்கில் எல்லா சைட்லேருந்து டியூப் இறக்கி அந்த குழந்தைய ஐசியூ பெட்டில் ரொம்ப பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பார்த்துக்கிட்டதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு டயாலிசிஸ் மிஷினை வச்சு டயாலிசிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியராக இருக்குது. என்ன அந்த குழந்தைக்கு பண்ண ஒரே விஷயம் கேட்டால், அந்த குழந்தைக்கு அவங்க வந்து பச்சை பால் காய்ச்சாமல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரு கை குழந்தைய மாட்டோட மடியில் வச்சு பால் கொடுத்துட்ருக்குறாரு. அந்த ஆண் முகத்தில் அப்படி ஒரு சிரிப்பு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
குழந்தை நல்லா பால் குடிக்குது. குழந்தைக்கு என்ன தெரியும், பால் எங்கே கிடைச்சாலும் அது குடிக்க தான் போகுது. இது இப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்னங்கிறது எனக்கு முதல்ல புரியல. அதாவது இயற்கையோடு வாழறோம், இயற்கையை நோக்கி திரும்பி போகிறோம், இந்த மாதிரியான ஸ்லோகன்ஸு, பழமையை பேசுகிறவங்க, இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டண்ட் மாதிரி ஒரு வீடியோ குழந்தைய வச்சு பண்ணி அது மூலயமா என்ன சாதிக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன வேணால் சாதிச்சு போட்டோம். இதை பார்க்குற நிறைய பேர் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நினச்சா தான் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனே அப்படியே எல்லாருக்கும் தொத்திக்கும். நாஸ்டாலஜியாக போயிடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி, இந்த காலத்தில் இப்படி எல்லாம் போயிடுவாங்க. யாரும் அந்த காலத்துலேயும் நேரடியாக போய் குழந்தைக்கு இப்படிலாம் வந்து மாட்டோட மடியில் பாலை கொடுத்து ஊட்டின முட்டாள்தனமோ பைத்தியக்காரத்தனமோ எல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப பார்க்கறதுக்கு நல்ல அவங்களுக்கெல்லாம் அப்படியே ஏதோ ஒரு புல்லரிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து பண்ணிவிடுவாங்க. பால் தானே குடிக்குது, எதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து நிறைய பேர் கேட்கலாம். நான் அப்போ தான் எம்எஸ்சி முடிச்சுட்டு ஒரு ஷார்ட் பீரியடுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த டைமில் திடீர்னு அந்த அவன் 10th standard fail அந்த பையன் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிட்டான். அந்த பையன் வந்தான். வந்து நைட் ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே இருக்கும். அந்த கதவை தட்டி, மேம் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது, காசு இல்லை, காசு இருந்தால் கொடுங்க. ஓகே, இருந்தது எல்லாத்தையும் வீட்டில் இருந்த எல்லாத்தையும் இப்போ இது பண்ணி டக்குன்னு இருந்ததை கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். என்ன அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொன்னார்னா, அவங்க அப்பா பால் பதனிடும் தொழிற்சாலையில் வேலை செய்கிறாரு. அவர் வந்து ரா மில்க் குடிக்கிற பழக்கம் அவருக்கு நிறைய இருக்கும். இவ்வளோ நாள் நல்லா இருந்தவர் திடீர்னு ரொம்ப சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறாரு. அது என்ன சொன்னாங்களோ டாக்டர்ஸ் வந்து ரா மில்க் குடித்ததுனால வந்த இன்ஃபெக்ஷன் ரத்தமாக போயிட்டுருக்கு ஸ்டூல் டாய்லெட்டில் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிவியராக போயிடுச்சு.
அப்படின்னு சொல்லிட்டு போய் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. என் பையன் போய் பார்த்து அப்புறம் பொழைச்சி வந்துட்டார். ஓகே, முதல்ல ரா மில்க் குடிக்கிறதுங்கிறது கரெக்டான ப்ராக்டிஸே கிடையாது. அதாவது பால் பச்சையாக காய்ச்சாமல் குடிக்கிறதுங்கிறது, மாடு புனிதம், பசுவிலிருந்து வர பால் புனிதம் அப்படின்னா நீங்கள் என்ன புனிதம் எதில் கற்பித்தாலும் அதுலேருந்து வரக்கூடிய தீங்குகள் காரணமாக தான் பாலை வந்து பாஸ்சரைஸ் பண்ணி வருது. ஒரு விஷயம், பாலை பாஸ்சரைஸ் பண்ணுறதுனால நீண்ட நேரம் அது கெடாமல் இருக்குது, அது ஒரு விஷயம். அது இல்லாமல் அதில் இருக்கிற கிருமிகளை வந்து அது கொல்லுது, அதாவது பாக்டீரியா எஸ்பெஷலி அது கொல்லுது. அது வந்து ஈகோலை பாக்டீரியா அதில் நிறைய இருக்குது. அதில் நிறைய பாத்தோஜெனட்டிக் வெரைட்டிஸும் இருக்கும். அது ப்ரொடியூஸ் பண்ணுற டாக்ஸின்ஸ் தான் நம்மளோட உடம்புல இது மாதிரியான ரத்தத்துடன் கூடிய டாய்லெட் போகிறது இது மாதிரியான விஷயங்கள் பண்ணுது. பாய்ஸ்சரைசேஷன் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்ருக்கோம். அப்படின்னா என்ன, அது ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு வேதியியல் அறிவியல் அறிஞர் தான் லூயி பாஸ்டர். அந்த லூயி பாஸ்டர் கண்டுபிடிச்ச டெக்னிக் தான் பாஸ்டரைசேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஜெர்ம் தியரி அப்படிங்கிற தியரியை அவர் தான் முதல் முதல்ல உருவாக்குறார். கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் காற்றுல கலந்துருக்குது, அது நம்மளோட உணவு மேலே படுறதுனால தான் அதில் பட்டதுக்கப்புறம் பல்கி பெருகி நம்மளோட உணவை வீணாக்குது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்புறம் அவர் வந்து நிறைய நாள் நொதிகள்லையும் வேலை செஞ்சுருக்கிறார். இந்த நொதிகள் தான் பாலை வீணாக்குது. நொதிகளும் பாலில் கலந்திருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியாக்களும் தான் பால் வீணாவதற்கான காரணம். நம்ம நினச்சிட்ருக்கோம் பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற பால் மிக தூய்மையானது, அப்படி இல்லை. பசுமாட்டிலேருந்து நம்ம பால் எடுக்கும் பொழுது அந்த பாலில் ஈகோலை அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிற எச்சரிஷியா கோலை அப்படிங்கிற பாக்டீரியாவும் இருக்கலாம். சால்மனல்லா, லிஸ்டீரியா, எர்சீனியா, இன்ஃப்ளூயன்ஸா, நம்மளுடைய ஃப்ளூ உருவாக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ், இதெல்லாம் இதை விட நிறையவே இருக்குது. லிஸ்ட்டு பெருசு, நிறைய இருக்கலாம். பாலை இரண்டு முறையில் பதப்படுத்தலாம். ஒன்று HTST, high temperature short term. இதில் பாலை 72 டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு வெப்பப்படுத்தி 15 வினாடிகள் அந்த வெப்பத்திலேயே வச்சுட்டு இருந்து உடனடியாக குளிர்விப்பது. இன்னொன்று UHT, ultra high temperature. இதில் 135 டிகிரி அளவுக்கு பாலை வெப்பப்படுத்தி 1 அல்லது 2 வினாடிகள் மட்டுமே அந்த வெப்பநிலையில் வச்சுட்டு இருந்து உடனடியாக குளிர்விப்பது. இந்த இரண்டு முறைகள்லையும் 99% அளவுக்கு இந்த கிருமிகளும் நொதிகளும் செயலிழந்து போகின்றன. அதனால் இப்படி பதப்படுத்தப்பட்ட பால் நீண்ட நாளைக்கு கெடாமல் இருக்குது. இது புத்தக பரிந்துரைக்கான நேரம். ஒரு சின்ன டைவர்ஷன் எடுத்துக்கலாம் நம்மளோட டாப்பிக்கில் இருந்து. லூயி பாஸ்டர் இது மட்டும்தான் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காரானா இல்லை, அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியிருக்கார். அவரை பற்றி இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா நினச்சிங்கன்னா லூயி பாஸ்டரை பற்றி ஃப்ரெஞ்சில் வந்த ஒரு புத்தகத்தை தமிழில் வெங்கட சுப்பராய நாயக்கர் அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கார். அந்த புத்தகத்தின் தலைப்பு லூயி பாஸ்டர் வாழ்வு இறப்பு வாழ்வு. அது என்ன, வாழ்வுக்கு அப்புறம் இறப்பு தானே, மறுபடியும் ஏன் வாழ்வு வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த புத்தகத்திலேயே விடை கிடைக்கும், படித்து தெரிஞ்சுக்கிங்க.
ஓகே, இது வந்து நம்ம லிவர் டாக்டருக்கு ஒரு கிரெடிட் கொடுத்தாகணும். அவர் வந்து இன்னொரு கேஸ் ஸ்டடியை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த கேஸையும் வந்து அவர் என்ன டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் தமிழில் சொல்லிடுறேன். ஓகே, இந்த அவர் என்ன சொல்லாருன்னா வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை, ஐசியூ பெட்டில் வந்து படுத்துட்ருக்குது. அந்த குழந்தைய பற்றி தான். அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பச்சை பால் தான் கொடுத்துருக்காங்க அந்த குழந்தைக்கு. அது அப்படியே ரொம்ப நல்லது அப்படின்னு நினச்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் பாக்டீரியாவும் கலந்துருக்கிறதுங்கிறது சேர்ந்துருக்கிறதுங்கிறது தெரியவே இல்லை. அது வந்து ஒரு லேஸ்டுன்னா ஒரு அழகாக அதில் ஒரு டெக்கரேஷன் மாதிரி அப்படி சொல்லுவாங்க. அப்படி டெக்கரேஷன் மாதிரி அதில் ஈகோலை பாக்டீரியம் இருக்கிறது தெரியாமல் கொடுத்துருக்காங்க. அண்ட் அது கூட வந்து ஷீகா டாக்ஸின் அப்படிங்கிற ஒரு உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய உயிர்கொல்லியான டாக்ஸின் இருக்கிறதும் தெரியாமல் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைய வந்து ஒரு 2-3 நாள் அப்படி ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு டயரியா, ரொம்ப ரத்தப்போக்குடன் கூடிய டயரியாவோட கொண்டாந்து அந்த குழந்தைய வந்து அட்மிட் பண்ணுறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து வாயில் மூக்கில் எல்லா சைட்லேருந்து டியூப் இறக்கி அந்த குழந்தைய ஐசியூ பெட்டில் ரொம்ப பார்த்துக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பார்த்துக்கிட்டதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு டயாலிசிஸ் மிஷினை வச்சு டயாலிசிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியராக இருக்குது. என்ன அந்த குழந்தைக்கு பண்ண ஒரே விஷயம் கேட்டால், அந்த குழந்தைக்கு அவங்க வந்து பச்சை பால் காய்ச்சாமல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு கிளாஸ் ஆஃப் காய்ச்சாத பால் அல்லது பாய்ச்சரைஸ் பண்ணப்படாத பால் கொடுத்தா என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு ஏதோ இது எல்லா குழந்தைக்கும் நடக்குமானா ஒன்றில் ஏதோ ஒரு குழந்தைக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்கள் குழந்தைக்கு நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போது நீங்கள் பச்சை பால் கொடுக்கறதுனால என்ன நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத விட, திடீர்னு இப்படியான ஒரு ஈக்குவலை இன்ஃபெக்ஷனோ இப்படி அந்த அந்த ஷிகா டாக்ஸினோ வந்துச்சுன்னா உங்கள் குழந்தையோட உயிருக்கே ஆபத்தாயிடும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அல்லது ரொம்ப பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும் அப்படின்னும் போது நீங்கள் எதை சூஸ் பண்ணுவீங்க? பச்சைப்பால் கொடுக்க வைக்கிறதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அப்புறம் இது இல்லாமல் ஒரு கனடாவில் ஒரு கேஸ் சொல்லலாம். கனடாவில் வந்து நீங்கள் பச்சை பால் விற்கிறதுங்கிறது முழுதாக தடை செய்யப்பட்டது. ஆனால் இல்லீகலாக அங்கங்கே பச்சை பாலை விற்று அதை வாங்கிக்கிறாங்க. பாய்ச்சரைஸ் பண்ணி மட்டும்தான் அங்கே வந்து பால் கொடுக்கணும். 3 கேஸ் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து வராங்க. அந்த 3 கேஸுமே வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க வந்து ரெக்கவர் ஆகவே மாட்டேங்கிறீங்க. ஏன் ரெக்கவர் ஆகவே மாட்டேங்கிறா? அது வந்து ஷிகா டாக்ஸின் இதே மாதிரி தான் ரத்தப்போக்கூடக்கூடிய டயரியா இருந்துகிட்டே இருக்குது. இப்போ 3 அது அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 3 பேருக்கு மட்டும் வந்திருக்குது அப்படின்னா, அதாவது ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தர் 3 லிட்டர் 3 லிட்டராக இருக்கிற பாலை கொண்டு வந்து அங்கங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு போகிறாரு. அதில் வந்த அந்த ஈகோலை இன்ஃபெக்ஷனால், அதில் வந்து அந்த டாக்ஸினால் ஒரு 3 பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த ஆள் யார் அப்படின்னு தேடி போகிறதுக்கு இந்த கேசஸ் பெருசாக இருந்தனால அந்த யாருன்னு கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கனடாலேருந்து ஒரு ஜேர்னலில் இந்த கேஸை வந்து ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ணியே இருக்கிறாங்க. இந்த ஜேர்னலோட பேர் வந்து கனேடியன் கம்யூனிகபிள் டிசீஸ் ரிப்போர்ட்டர். இது வந்து 2023 இப்படி ஒரு கேஸை அவங்களும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நேரடியாக ஒரு கேஸை பார்த்துருக்கேன். ஒரு லிவர் டாக்டர் ஒரு கேஸை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. இங்கே இந்த ஜேர்னலில் பப்ளிஷ் பண்ண பேப்பரில் 3 பேர். இன்னும் நீங்கள் தேடினீங்கன்னா இன்னும் நிறைய கேசஸ் இப்படி ரிப்போர்ட் ஆகிருக்கும். ரிப்போர்ட் ஆன கேசஸ் விட ரிப்போர்ட் ஆகாத கேசஸ் கொஞ்சம் இருக்கலாம். ரிப்போர்ட் ஆன கேசஸ் அத்தனையுமே வந்து உங்களுக்கு பப்ளிகேஷன்லேயும் இதுலேயும் வராது. அப்போது உங்களுக்கு பப்ளிகேஷன்ஸ்லேயே இவ்வளோ கேசஸ் வருது அப்படின்னு தெரிய வந்ததுன்னா, நீங்கள் இந்த டாக்ஸினோட கூடிய அல்லது ஈக்குவல் இன்ஃபெக்ஷனோட கூடிய பாலை அப்படியே பச்சையாக குடிப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்தியாலேயும் அங்கங்கே பச்சை பால் விற்கிறாங்க. ஆனால் நம்ம அதை பச்சையாக குடிக்காமல் அதை அட்லீஸ்ட் காய்ச்சி தான் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. ரொம்ப பெட்டர். பாய்ச்சரைஸ் மில்க் வாங்குறது ரொம்ப ரொம்ப பெட்டர் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான ரொம்ப அப்படியே திடீர் இயற்கையோடு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான அர்த்தமற்ற செயல்கள் மூலமாக குழந்தையோட உயிரை ஆபத்துக்கு உள்ளாக்காதீங்க. பத்திரமா வாழுங்க. இப்போ இருக்கிற நிறைய மெத்தட்ஸ் சயின்டிஃபிக்காக இதெல்லாம் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு தான் சயின்டிஃபிக்காக பாய்ச்சரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு அப்படியே பச்சை பால் கறந்து கொடுக்குறதா ரொம்ப நல்லது. பாய்ச்சரைஸ் மில்க் நல்லதில்லை அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உண்மையாகவே ரொம்ப நல்லது எதுன்னு கேட்டிங்கன்னா பாய்ச்சரைஸ் மில்க் தான். நன்றி.